வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்த்துட்டு இருக்கிறது எஸ்பிபி சில்க்ஸ் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட் தாங்க. என்னோட செப்பல் காமிச்சிட்டு இருக்கேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, செப்பல்ஸு உங்களுக்கு ஹேண்ட்பேக்ஸு, வேலெட்டு, பெல்ட்டு அந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஜென்ஸோட டெய்லி வேர்க்கு யூஸ் பண்ணுற மாதிரி செப்பல்ஸுங்க. Just three forty nine rupees கொடுத்துட்ருக்காங்க. செம சூப்பர்பான கலெக்ஷன்ஸு. இதில் கலர்ஸ் எல்லாமே இருந்துச்சுங்க. அதாவது இப்போ தான் வந்து அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்காங்க. நான் வந்து இடையில போய் வீடியோ எடுத்திருக்கேங்க. நீங்கள் அரேஞ்ச் பண்ணி முடிச்சோன்னே போய் வாங்கிக்கலாம் தாராளமாக. சீக்கிரமாகவே போய் வாங்கிக்கோங்க. கலெக்ஷன்ஸ்லாம் ரொம்ப அஃபோர்டபுளாக வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க. ஒன்று ஒன் ஆர் டூ டேஸில் அரேஞ்ச் பண்ணிடுவாங்க. நீங்கள் போனீங்க அப்படின்னாலும் எடுக்கலாம். இந்த பிளாக் சிப் ஸ்லிப்பர்லாம் பார்த்தீங்கன்னா டூ ஃபார்ட்டி நைன் அந்த ரேஞ்சில் தாங்க வருது. ஆன்லைனில் ஆர்டர்ஸ் வேணுங்கிறவங்க இந்த நம்பருக்கு ஜஸ்ட் நீங்கள் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா போதும். உங்கள் செப்பல் சைஸ் மட்டும் சொன்னீங்கன்னா வாங்கிக்கலாம். ஜஸ்ட்டு இரநூத்தி பத்தொம்போது ரூபா மட்டும்தாங்க. நான் கூட வந்து வாங்கினேங்க, செம சூப்பராக இருந்தது. அப்புறம் பாருங்கள், இந்த மாதிரி ஃபேன்சி செப்பல்ஸ்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டூ ஃபார்ட்டி நைன் ருபீஸ் கொடுத்துட்ருக்காங்க. ஜஸ்ட் டூ ஃபார்ட்டி நைன். உங்களுக்கு குவாலிட்டி வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. இது மட்டும் இல்லாமல் இன்னும் பிராண்டட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நிறைய வரப்போகுதுங்க. ஒவ்வொரு வீடியோலையும் இது பார்ட் ஒன் வீடியோ தான், பார்ட் டூ வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். இது ஜஸ்ட் டூ செவன்ட்டி நைன் ருபீஸ்க்கு கொடுத்துட்ருக்காங்க. பிளாக் கலரில் நல்லா இருந்தது. இதில் சாண்டில் கலர் கூட அவைலபிளாக இருக்குங்க. ஒவ்வொரு கலெக்ஷன்ஸும் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். செம்ம அட்ராக்டிவான கலெக்ஷன்ஸ். இந்த பிளாக் கலர் இதெல்லாம் சாரீஸ் கூட வேர் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னும் சாரீ பர்ச்சேஸ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் சாரீக்கு மேட்சாக ஸ்லிப்பர்ஸும் கூட நம்மளோட எஸ்பிபி சில்க்ஸில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. அந்த அளவு உங்களுக்கு கலெக்ஷன்ஸ்லாம் வேறு லெவலில் கொண்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் டூ செவன்ட்டி நைன் ருபீஸ் மட்டும்தான். உங்களுக்கு ஜென்ஸுக்கு, பாய்ஸ்க்கு, கேர்ள்ஸுக்கு எல்லாத்துக்குமே கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. க்ராக்ஸ்லேருந்து எல்லாமே வச்சுருக்காங்க. இது அதுலேயே பிளாக் கலர் உங்களுக்கு எல்லாம் க்யூட்டான கலெக்ஷன்ஸு. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா two forty two forty nine அந்த ரேஞ்சில் வந்து வருதுங்க. இது வந்து நல்லா கிராண்டாக உங்களுக்கு ப்ரைடே வேர் பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு ஜிகு ஜிகுன்னு இருக்கிற மாதிரி கலெக்ஷன்ஸ். இதுவுமே ஜஸ்ட் டூ ஃபார்ட்டி நைன் அப்படின்னும் போது உண்மையாகவே ரொம்ப ரொம்ப ரேட்டு கம்மிங்க. கண்டிப்பாக வந்து நீங்களோட எஸ்பிபி சில்க்ஸ் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இதில் பின்னாடி பார்த்தீங்கன்னா கலர்ஸ் கூட உங்களுக்கு கொடுத்துருந்தாங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. இது பிளாக் கலரில் டிஃப்ரெண்ட்டான ஒரு மாடலுங்க. இது வந்து த்ரீ டுவெண்ட்டி நைன் ருபீஸ்க்கு கொடுத்துட்ருக்காங்க. ஒவ்வொரு கலெக்ஷன்ஸும் பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப யூனிக்காகவே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. தேவைப்பட்டுச்சுன்னா உடனே நீங்கள் போய் வாங்கிக்கலாங்க. டூ ஃபார்ட்டி நைன் செமையாக இருக்குது. இது நம்மளோட எஸ்பிபி சில்க்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொடுத்துட்ருக்காங்க. கிட்ஸு கவு கிட்ஸ் கலெக்ஷன்ஸ் இருக்கு இல்லைங்களா, அங்கேயே தான் வந்து போட்டிருக்காங்க. இது வந்து சூப்பராக இருந்தது. இது வந்து ஜஸ்ட் ஃபோர் ஃபார்ட்டி நைன் ருபீஸ்க்கு ஜென்ஸுக்குங்க. நல்லாயிருக்கு. உங்களுக்கு குவாலிட்டி நல்லா கொடுத்துருந்தாங்க.
இதில் கலர்ஸ் இருந்துச்சு, சாண்டிலு, பிளாக்கு, இந்த மாதிரி கலர்ஸ் கூட உங்களுக்கு வந்து அவைலபிளாக இருக்குங்க. சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸு, ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ரேஞ்சு. கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. எல்லாமே இனிமே தான் அடுக்க போகிறாங்க. அதுக்குள்ளே நம்ம வீடியோ எடுத்து போடுறோம். க்ராக்ஸு இந்த மாதிரி ஆஃபீஸ் ஆஃபீஸுக்கு போட்டு போகிற மாதிரி ஐநூறுரூவாய்க்கு இந்த ஷூலாம் உண்மையாகவே சான்ஸ்லெஸ்ஸுங்க. எங்கேயுமே நீங்கள் வாங்க முடியாது. ஃபோர் செவன்ட்டி நைனுக்கு கூட இருக்குங்க. லெதர் ஷூங்க சூப்பராக இருந்தது. உங்களுக்கு லெதர் ஃபினிஷிங்கில் இருந்தது, செம்மையாக இருந்ததுல சிக்ஸ் ஹண்ட்ரட். நீங்கள் ஆஃபீஸ்க்கு வேர் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் ஜென்ஸுக்கு எங்கே தேடிட்டுருக்கீங்க ரேட் கம்மியானா கண்டிப்பாக நம்ம எஸ்பிபி சில்க்ஸ் வாங்குங்க. சூப்பராக இருக்குது உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமேவும். இந்த மாதிரி ஷூஸும் எல்லாமே வந்து சூப்பர்பாக கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. குட்டி குழந்தைங்களுக்கு எல்லாத்துக்குமே வருதுங்க. இதுவுமே சிக்ஸ் ஒன் நைன் அந்த ரேஞ்சில் வந்துட்டு வருதுங்க. பிளாக்கு, ஒயிட்டு அந்த மாதிரி நிறையா ரேஞ்சஸில் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருந்தாங்க. ரொம்ப க்யூட்டாக இருந்ததுங்க. இது பார்ட் ஒன் வீடியோ தான். பார்ட் டூ வீடியோ அடுத்த வீடியோவை நான் போஸ்ட் பண்ணுறேன், பாருங்கள். இது ஒயிட்டுங்க. ஜஸ்ட்டு ஃபைவ் டபுள் நைன் அந்த ரேஞ்சில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ரொம்ப ரொம்ப க்யூட்டான கலெக்ஷன்ஸு. இதுவுமே ஐநூற்றி பத்தொம்போது ரூபா மட்டும்தான். நல்லா அழகழகான கலெக்ஷன்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. கண்டிப்பாக டேரெக்ட் விசிட் பண்ணுங்கள். இல்லைன்னா பாருங்கள், உங்களுக்கு ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறதுனால பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.